அடிக்கிற வெயிலுக்கு டெய்லி ஐஸ்கிரீம் ஜூஸுன்னு நல்லா சில்லுன்னு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி வீட்டிலேயே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ஐஸ்கிரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதுக்கு நான் பலாப்பழம் தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பலாப்பழத்தை எடுத்துகிட்டு கொட்டை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி அதை ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயில் நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு அது கூட ஒரு 5-6 முந்திரி சேர்த்திக்கலாம். அப்போ நல்லா இன்னுமே வந்து ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஹனி சேர்த்திட்டு அதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு மறுபடியும் வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 3-4 டைம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஓவர் நைட் 8 ஹவர்ஸ் அந்த மாதிரி வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிரும். ஸோ ரொம்பவே வந்து சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.